லயோலா கல்லூரியில் vaiko பேசினார். ஏன் தன்னுடைய காரில் இருந்த கொடியை கலட்டி விட்டு கார்ல போனாரு? அவர் எப்பவுமே சொல்றது ஒண்ணுதான், பொது நிகழ்ச்சிகளில் அரசியல் இருக்கக்கூடாது, இலக்கிய நிகழ்ச்சிகளுக்கு அரசியல் வரக்கூடாது, இப்படித்தான் அவர் சொல்வார். அதனாலேயே அவர் கல்லூரி நிகழ்வுகளுக்கு, பொதுவான நிகழ்வுகளுக்கு, கிறிஸ்துமஸ் விழாக்களுக்கு போகிற பொழுது தன்னுடைய காரில் கொடி கட்ட மாட்டார், தன்னுடைய சகாக்களையும் கொடி கட்ட அனுமதிக்க மாட்டார், அரசியல் பேச மாட்டார். இது ஒரு பொது நாகரிகம் தானே. வெளிநாடுகளுக்கு அழைப்பவர்கள் தமிழ்ச்சங்கங்கள். தமிழ்ச்சங்கத்தில் பல்வேறு சாதி, பல்வேறு மதம், பல்வேறு கருத்தியல், பல்வேறு அரசியல், பல்வேறு கோட்பாடு கொண்டவர்கள் இருப்பார்கள். அங்க போய் கட்சியினுடைய பெயரை சொல்லணும்னு எதிர்பார்த்தா நீங்க ஏன் அப்புறம் மத்தவங்களுக்கு நாகரிக வகுப்படுத்தீங்க? உங்களுடைய வகுப்பில் பயின்று 33 ஆண்டுகள் பொது மேடையில் எப்படி நாகரிகத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று கற்றுக்கொண்டதால் தானே அந்த நிலைப்பாட்டோடு அவர் இருக்கிறார். அங்கேயும் தன்னுடைய எல்லையை மீறி எங்கேயெல்லாம் கட்சியினுடைய பெயரையும் உங்கள் பெயரையும் சொல்ல முடியுமோ அங்கேயெல்லாம் சொல்லிவிட்டு தானே வருகிறார்.